கொஞ்சம் இங்க ஒரு பணம் ஆரம்பிச்சு நீக்கவே விட மாட்டேங்கள என்ன பண்றது

அப்பா அப்பா இல்ல சிகிச்சை கட்டிட்டு என்னப்பா மம்பட்டி உன்னை எங்கெல்லாம் தேடுறது என்னப்பா நம்ம மாரிமுத்து அம்மா இறந்த விஷயம் அவன்கிட்ட போய் சொல்லணும் அதுக்குள்ள அவசரப்படாத என்ன சொல்றத கொஞ்சம் கேளு மாரிமுத்து இதயம் ரொம்ப பலவீனமா இருக்கு அவரை பத்தி எனக்கு தெரியாத அண்ணா அவத்தை எப்படி எப்படி எடுத்து சொல்லுமோ அப்படி எப்படி பக்குமா நான் சொல்ற அண்ணே அத பத்தி நீங்க கவலைப்படாதீங்க அவர் உசுருக்கு நான் கேரண்டி நீங்க தைரியமா போங்க அண்ணா சரி ஆ அந்த நம்ம மம்மட்டியா எப்படி எதில வந்த

நம்ம டைகர் நாய் செத்து போச்சு அத சொல்ல தான் அவ்வளவு தூரத்துல இருந்து இவ்வளவு தூரத்துக்கு வந்தேன் என் டைகர் நாய் செத்து போச்சா ஆமா ஐயோ எப்படா செத்துது கறிய தின்னு செத்து போச்சு கறியா என்ன கறி நம்ம காமதேனு செத்து போச்சுல அதோட கறிய எது தின்னு செத்து போச்சு என்னோட காமதேனு செத்து போச்சா எப்படா செத்துது அந்த 50 மாடு செத்து போச்சுல அதோட செத்து நம்ம காமதேனு மாடு செத்து போச்சு ஏன் 50 மாடு செத்து போச்சா அவளோ எப்படா செத்துது நம்ம மாடு தொழுவம் தீப்பிடிச்சுல அதுல கறிய எல்லாம் செத்து போச்சு நீ மாடு

அதிர்ச்சியா செத்து போயிட்டாரு அம்மா செத்து போயிட்டாங்களா அப்பா போயிட்டாரு ஐயோ அம்மா ரெண்டு பேரும் விட்டுட்டு போயிட்டீங்களே எப்படிப்பா எப்படி அப்பா எங்க அம்மா செத்து போயிட்டாங்க அழகாங்க அது வந்து உங்க பொண்டாட்டியும் பிள்ளைங்களும் கார்ல போய்கிட்டு இருக்கும்போது ஆக்சிடென்ட்ல செத்தாங்கல்ல அந்த அதிர்ச்சியில உங்க அம்மாவும் செத்து போச்சு மொத்தத்துல ஃபேமிலியா க்ளோஸ் இந்த விஷயத்தை நம்ம வேற யாத்த போய் சொல்றது சரி வந்த வேலையை பார்ப்போம் என்ன வெயிட்டே காணா கஞ்சப்பைய ஒரு நாலஞ்சு ஜாமான் எக்ஸ்ட்ரா வைக்கப்படாது சரி கிடைச்ச வரைக்கும் லாபம்

அட உங்களுக்கு தான் ரெண்டு கையும் எத்தனை கஷ்டப்பட்டு நான் மட்டும் கூட இருந்தா உங்களுக்கு இந்த வருமா உங்களுக்கு கைக்கு கையா இருந்து காலுக்கு காலா இருந்து செருப்புக்கு செர்பா இருந்து கைக்கு இருக்கு உங்களுக்கு எல்லாம் வெளியில காத்துட்டு இருக்காங்க நான் சரியா போச்சா நல்ல நேரம்

கைக்கு கை கொடுக்க புதிதாக ஒரு தொண்டன் வந்திருக்கிறான் அவனை இப்போது உங்களுக்கு அறிமுகப்படுத்தப் போகிறேன் எட்டாவது வட்டத்தின் சார்பாக அன்னார் அவர்களுக்கு மலர் மாலையை பொன் மாலையாக அணிவிக்கிறேன்

போட்டு போட்டிருக்கிறோம் இதெல்லாம் நீங்க சிந்திச்சு பார்க்க வேண்டும் எண்ணி பார்க்க வேண்டும் எனக்கு மூக்குப்பூடி போன பழக்கம் உங்க அனுமதியோட இதை நான் போட்டுக்கொள்கிறேன் போட்டுக்கொள்கிறேன்

உள்ள மாதிரி நீ என்ன வேணும் ஆளு சொல்லு ஆனா அந்த கல்யாணம் நடந்தே தேரும் நான் நடக்க விட மாட்டேன் முடியாது தடுத்து பாரு மனமாறு பாம்பு அப்ப பாக்கலாமா பாக்கலாமா பார்க்கலாம் இன்னும்ங்களே அபச்சாரம் அபச்சாரம் இந்த கல்யாணம் செல்லாது மாப்பிளையா நீங்க இருக்கும்போது வேற ஒருத்தலை கண்டிப்பா

இந்த கல்யாணத்துக்கே நான் ஒத்துக்கிட்டேன் எனக்கு ரெண்டு கையும் உள்ள ஒரு ஆளுதான் புருஷனா வரணும்னு ஆசைப்பட்டேன் என் ஆசைப்படியே எல்லாம் நடந்துச்சு இத பாருங்க இவருக்கு ரெண்டு கையும் இருக்கு இவர்தான் எனக்கு எல்லாமே என் உயிர் என் தெய்வம் எல்லாமே இவர்தான் வெட்டுக்களி வேலப்பா ஒரு பிராட இன்னொரு பிராட ஏமாத்தி தாலி எத்தனை தப்பு இல்லடா ஐயோ பொண்ணோட அஞ்சு கோடி ரூபா போச்சு நம்ம ரெண்டு பேரும் ஒத்துமையா போயிருந்தா இப்படிதான் நடந்திருக்குமா நீ தான் ஒத்து வரலையே உனக்கு சரியான தண்டனை இதுதான்டா நான் வர்றேன் ஈஸ்வரா இந்த மாதிரி கல்யாணம் நான் நடத்தி வச்சதே இல்ல கொடுத்தவனே பறித்து கொண்டாண்டி மானே வளர்த்தவனே வெறுத்து விட்டாண்டி தன்னை கொடுத்தவனே பறித்து கொண்டாண்டி மானே வளர்த்தவனே வெறுத்து விட்டாண்டி

பேச்சு மட்டும் இடியா பண்ணீங்க பேச்சு சரியான யாரு சாப்பா கிராம பல் என்னடா இது உனக்கு எம்மாதிரியே எடுப்பா பல்லு இருக்கு அதான் நானும் கேக்குறேன் ஏன் என்ன மாதிரி உங்களுக்கு பல்லு எடுப்பாரு இப்படி அழகான பல்லெல்லாம் எல்லாம் சில பேருக்கு தான் அமையும் பல்ல எடுப்பா இருந்தா சொல்லு சுத்தமா இருக்குங்கிறேன் சொல்லணும் கிளி பொய் சொல்லாதுப்பா இதுவே பொய் கிளி எங்க பேசுமா பேசும் எங்க கிளி பேசும் பேச ஆரம்பிச்சா பேசிக்கிட்டே இருக்கும் எங்க பணத்தடு எங்கிட்ட இருக்கிறதே இந்த பத்து ரூபா தான் காலையில இருந்து ஒண்ணுமே சாப்பிடல இந்த டுபா கூறு தானே வேண்டாங்கிறது கழுத்துல இம்புட்டு பெரிய தங்கச்சியின் போட்டிருக்கேன் காசு இல்லங்கற இது கவரிங்க சரி இப்போ உனக்கு சாப்பாடு முக்கியமா சோசியம் முக்கியமா சொல்லு ஒரு அஞ்சு ரூபாய்க்கு பாருங்கட்டு பேர் என்ன முத்துச்சாமி முத்துச்சாமியா முத்துச்சாமி முத்துச்சாமி முத்துப்பல்லு சின்ன சாமி நல்ல நேரம் ரொம்ப சொல்லு இனிமே எங்க இன்னி போக வேண்டா இங்கே என்ன பூவாவுக்கு பூவா வரும் முருகன் சொல்றானப்பா அந்த முருகன் என்கிட்ட சொல்லிய என்கிட்ட சொல்றான்ல எப்படி உன் கையில வேலை இருக்குது கண்ணு எங்க வேலை இருக்குது ஒரு அழகா இருக்குது ஏய் பண்ணா நான் சொல்றத கேளு இந்த பாரு இனிமே நீ எங்கேயும் போக வேண்டாம் இந்த கோயில்லயே இரு நல்ல நேரம் ஆரம்பந்தான் நல்ல நேரத்தை பாக்குறீங்களோ வருது பா 와! 내 칙! 칙! 안 돼, 요. 안 돼. 여기 나갔다. 아, 아빠. 야 야, 야, 쟤. 나는 나가쟤 நான் மட்டும் சரியான நேரத்துல வந்து உங்கள காப்பாத்துறேன் கிணண்டுல அடி பட்டு களவா இருப்பீங்க அடி ஒண்ணும் பிரம பண்ணலயே எழுந்து வஞ்சு போச்சு நினைச்சேன் என்ன சார் நான் ஏன்னா படிக்காத முட்டாளா ஒரு மனுஷன் கிணண்டுல அடிபட்டு இழுத்துக்கிட்டு இருக்கப்ப காஞ்ச விருதை கட்ட குட்டி அடிச்சு காப்பாத்துறது சார் ஒரு உத்தமமான மனிதனுடைய கிளம்ப இப்ப யாரு கிழங்குற மாட்டேன் நான் தான் பாத்துறேன் கிளந்து பிடிக்கல கை மாத்தி கால் வர உதருச்சேன் சாணியா உதன்யா சே சரி பரவாயில்ல சார்

என் கடை கல் சொல்ல அந்த கடையில இருக்கிற பூடியா இருபத்தி நாலு சாப்பிட்டுக்காரு நானா கொஞ்சம் நாராயணன் நான் சொல்லிட்டா தைரியமா சொல்ல

நீ ஏ குறி சாம்பார் போய் குடிச்சீங்க மரியாதையா சாப்பிட்டு கேள்வி குடுத்துட்டு போறான் காசா இந்த நாடா கொடுத்து நேரம் இல்ல அவர் கணக்கு எழுதிங்க என்னது நாடா குத்துனாரா என்ன அய்யோ ஐயோ அவ அப்ப வீடு கிடையாது ஏன் அப்ப வீடு கிடையாது மரியாதை காசு கொடுத்து போடா ஏங்க யாரு காசு அப்ப காசு இல்லையா அப்ப இல்ல எப்பவுமே இந்த காசு இல்ல அய்யோ ஐயோ காசு இல்லையா அப்ப காசே இல்லாமல சாப்பிட்டு அடி பண்ண வாடா டேய் உன்ன உண்ட மாட்டேடா வாடா நாடா குத்து கட்டடா வாடா குத்துறா

நம்ம பொண்ணு கல்யாணம் ஊர்ல இருக்கிற அத்தனை பேரும் மூக்கல வரல வைக்கிற மாதிரி ஓ எடுக்குது பாத்தியா வாங்க வாங்க வணக்கம்

பாதே சொல்லாமட்டு போயிட்டீங்க தாத்தா பக்கத்து விட்டு கல்யாண பண்ணு ஒரு பையனை காதலிச்சு ஊரை விட்டு ஓடி போய் ரெண்டு நாள் கூட்டி வந்து பள்ளி பிடிச்சோம் சினிமா கூட்டி போயிட்டு வரப்ப நடு ரோட்ல கையும் கிழமா பிடிச்சி செருப்பால் அடிச்சு தாத்தா அதே பொண்ணு நீ மறுநாள் லைட் ஷோ சினிமா கூட்டி போறப்ப நான் பாத்துட்டு மூச்சை விடுறது தாத்தா இன்னைக்கு நீ மூச்சை விட்டு கிடைக்கிற தாத்தா இப்ப எவ்வளவு கிருக்கு போய் கேளப்ப மாப்பிள்ளையா கிடைச்சான்னு சொல்லி அவன் கட்டி வைக்க பாக்குறாங்க தாத்தா இதை பாத்துக்கிட்டு சும்மா விடுவியா தாத்தா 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 தாத்தா